இரவும் பகலும் பரபரப்பாக எப்போதும் இருக்கும் நெல்லை டவுன் நேதாஜி மார்க்கெட் வெறிச்சோடி காணப்படுகிறது. இது தொடர்பான தகவல்களை நாம் பார்த்து வருகிறோம். ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் 10.97 கோடி ரூபாய் மதிப்பில் புதிய கட்டடம் கட்டி வாடகையும் உயர்த்தப்பட்டிருக்கிறது. இதன் காரணத்தால் சதுர அடிக்கு 110 ரூபாய் முதல் 115 ரூபாய் வரை வாடகை ஏலம் போனதால் வியாபாரிகள் அங்கு வர மறுத்திருப்பதாகவும் நமக்கு தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. அது மட்டுமின்றி 36 கடைகள் மட்டுமே ஏலம் போன நிலையில் வாடகை செலுத்த முடியாமல் 17 கடைகளுக்கு மாநகராட்சி தரப்பிலிருந்து சீல் வைக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. வாடகை அதிகரிப்பு காரணமாக புதிதாக திறக்கப்பட்ட 76 கடைகளில் 19 கடைகள் மட்டுமே தற்பொழுது இயக்கப்படுவதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இது அந்நகர் பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. நெல்லை டவுனில் புதிதாக திறக்கப்பட்ட நேதாஜி போஸ் மார்க்கெட்டில் அதிக வாடகை நிர்ணயிக்கப்பட்டதாக கூறி கடைகளை பெற வியாபாரிகள் முன்வராததால் எப்போதும் பரபரப்பாக காணப்படும் மார்க்கெட் தற்போது வெறிச்சோடி காணப்படுகிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை களத்திலிருந்து வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் ராமசுந்தரம். ராமசுந்தரம், வணக்கம். அங்குள்ள வியாபாரிகள் தரப்பிலிருந்து விவகாரம் தொடர்பாக என்ன சொல்றாங்க, மாநகராட்சி தரப்பிலிருந்து என்ன சொல்றாங்க, விரிவா பதிவு பண்ணுங்க.
நெல்லை மாநகராட்சியுடைய மையப்பகுதியில் அமைந்திருக்கக்கூடியது வந்து நெல்லை டவுன். இந்த நெல்லை டவுன் பகுதியில் பழமையான மார்க்கெட்டாக நேதாஜி போஸ் மார்க்கெட் வந்து செயல்பட்டு வந்தது. கடந்த 2020ஆம் ஆண்டு இந்த 75 கடைகளோடு செயல்பட்டு வந்த அந்த நேதாஜி போஸ் மார்க்கெட் வந்து ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே வந்து இடித்து முழுவதுமே அகற்றப்பட்டு ரூபாய் 10.83 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய வணிக வளாகமாக கட்டி வாடகைக்கு விடுவதென முடிவு செய்யப்பட்டு அந்த கடை வந்து இடிக்கப்பட்டது. அப்போதே பல்வேறு போராட்டங்களுக்கு மத்தியில் தான் அந்த கடை வந்து இடிக்கப்பட்டது. தொடர்ந்து அந்த கடை 2020ஆம் ஆண்டு இடிக்கப்பட்டு அந்த மார்க்கெட் வணிக வளாகம் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே புதிய கட்டடமாக கட்டும் பணி தொடங்கி 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் தமிழக முதலமைச்சரால் காணொலி காட்சி மூலம் திறந்து வைக்கப்பட்டது. 76 கடைகள், கழிவறைகள், அதே போல பார்க்கிங் வசதி உள்ளிட்டவைகளும் கூடிய வணிக வளாகமாக நவீனப்படுத்தப்பட்ட வணிக வளாகமாக நேதாஜி போஸ் மார்க்கெட் வந்து திறக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 2024ஆம் ஆண்டு மக்கள் பயன்பாட்டிற்கும் கொண்டு வரப்பட்டது. வணிகர்களும் இங்கே உள்ள வியாபாரிகளும் பழைய கடை வியாபாரிகளும் வந்து ஏலம் மூலம் இந்த கடைகளை வந்து எடுப்பதற்கான அந்த முயற்சிகளில் ஈடுபட்டார்கள். ஏற்கனவே 23 ரூபாய் வந்து சதுரடிக்கு வாடகையாக நிர்ணயிக்கப்பட்டு 2020ஆம் ஆண்டு வரை செயல்பட்டு வந்த நிலையில் புதிய வணிக வளாகம் வந்து கட்டி முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு வந்தபோது 110 ரூபாய், 120 ரூபாய் என சதுரடிக்கு வந்து கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டு அந்த கடை விற்பனையாளர்களுக்கு வந்து கடை ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதிகமான கடை வாடகை என பொதுமக்கள் வந்து வியாபாரிகள் வந்து குற்றம் சாட்டிய நிலையில் தொடர்ந்து இந்த கடை வந்து ஏலம் விடப்பட்டது. 175 கடைகள் வந்து கட்டி முடிக்கப்பட்ட நிலையில் 35 கடைகள் மட்டுமே ஏலம் போனது. மீதமுள்ள கடைகள் ஏலம் போகாமல் அப்படியே இருந்தது. அந்த 35 கடைகளுமே அந்த வாடகையை வந்து கட்ட முடியாத அளவில் பல்வேறு கடைகள் வந்து மாநகராட்சியால் வந்து சீல் வைக்கப்பட்டு தற்போது அந்த வணிக வளாகம் கட்டி முடிக்கப்பட்டும் காட்சி பொருளாகவே இருக்கிறது. எதற்காக இந்த கடைகள் வந்து வாடகைக்கு கொடுக்கப்படவில்லை, வாடகை வந்து எடுக்கிறதுக்கு வந்து வியாபாரிகள் ஏன் முன்வரவில்லை என இப்பகுதியைச் சேர்ந்த வியாபாரிகள் நம்மோடு இருக்கிறார். அவரிடமே கேட்கலாம். சார் வணக்கம். என்ன காரணத்துக்காக இந்த வணிக வளாகம் செயல்பாட்டுக்கு வராமையே இருக்குது? என்ன காரணம்? அதுக்காக நீங்கள் என்ன மாநகராட்சியிட்ட வந்து கோரிக்கை வச்சீங்க?
இந்த போஸ் மார்க்கெட் வந்து ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் கட்டி முடிக்கப்பட்டதில் வந்து வியாபாரிகளுக்கு வந்து கடை ஒதுக்கீடு பண்ணதில் அதிக ஏலத்தில் கடை எல்லாமே ஏலம் போயிட்டு, இந்த அதிக ஏலத்தில் இடம் போனனால வந்து வியாபாரிகள் வந்து தொடர்ந்து கடையை நடத்த முன்வர முடியவில்லை. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கடைக்கு 40,000-மும் 30,000-மும் 35,000-மும் 25,000 அப்படிங்கிற மாதிரி ஏலத்துக்கு கடைகள் எல்லாமே போயிட்டு, இதனால் வந்து வியாபாரிகள் எல்லாருமே பாதிக்கப்பட்டுட்டோம். இதனால் மாநகராட்சி தொடர் நடவடிக்கையின் பேரில் நோட்டீஸ் கொடுத்து கடைகளையும் சீல் பண்ணிட்டாங்க. இப்போ என்னோடய கடைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 லட்ச ரூபா வைப்புத்தொகை மற்றும் கூடுதல் வைப்புத்தொகை 2 வருஷத்துக்கு வந்து நான் டெபாசிட் கட்டியிருக்கேன். வைப்புத்தொகை கூடுதல் வைப்புத்தொகை 6,06,000 ரூபா கட்டியிருக்கேன். இதுவும் இந்த டெபாசிட்டும் முடிஞ்சிட்டுன்னு சொல்லி கடையை சீல் பண்ணிட்டாங்க. ஒரு 3 மாதத்துக்கு மேலே ஆகுது. இப்போ நம்ம சும்மா தான் இருக்கிறோம். கடையை வந்து எந்த வியாபாரமும் கிடையாது. இந்த காம்ப்ளெக்ஸ், இந்த வணிக வளாகமே வந்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்கும் இல்லை, வியாபாரிகளோட பயன்பாட்டுக்கும் இல்லை. இதை பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா வந்து மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் பொதுப்பணித்துறை நிர்ணயித்த சதுரடிக்குண்டான 75 ரூபா என்று நிர்ணயித்து 80 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஏலத்தொகையை ஆரம்பித்தாங்க. அதை இன்னும் பாதியாக குறைத்து சதுரடிக்கு 30 முதல் 40 ரூபாய் வரை நிர்ணயித்து வியாபாரிகளுக்கு ஒதுக்கீடு செய்ய வேண்டும். இதில் முன்னாள் நேதாஜி போஸ்ட் மார்க்கெட் வியாபாரிகள் பார்த்திங்க அப்படின்னா இன்னும் வந்து கடைகள் இல்லாமல் தங்களோட வாழ்வாதாரத்தை இழந்து தங்களோட குடும்பத்தில் பிள்ளைங்களெல்லாம் படிக்க வைக்க முடியாமல் இன்னும் திருநெல்வேலியிலேருந்து இங்கேயே பிறந்து இங்கேயே வளர்ந்து இதே காய்கறி தொழில் பண்ணவங்க இந்த ஊரை விட்டே போயிட்டாங்க. இது பிழைக்க நம்மளால் இங்கே காய்கறி வியாபாரம் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி இன்னும் பார்த்திங்க அப்படின்னா சாலையோரங்களில் ஆங்காங்கே ரோட்டு கடைகள் எந்தவித நிழல் குடையும் இல்லாமல் ரோட்டில் வந்து வியாபாரம் பார்த்துட்டு இருக்கவங்களும் நேதாஜி போஸ்ட் மார்க்கெட்டை சார்ந்தவர்கள் தான். அதனால் இதை மாநகராட்சி நிர்வாகம் வந்து இதுக்கு ஒரு கூட்டம் கூட்டி எங்களுடைய வியாபாரிகளுக்கு ஒரு பொதுக்கூட்டம் நடத்தி அதில் வந்து நல்ல ஒரு ஆலோசனைகளை பெற்று பழைய வியாபாரிகளுக்கு தொடர்ந்து கடைகளை நடத்துவதற்கு நேதாஜி போஸ்ட் மார்க்கெட் வியாபாரிகள் தயாராக உள்ளோம். விலை காய்கறிக்கு வந்து விலை ஏற்றம், அதிக விலை கொடுத்து பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. போஸ்ட் மார்க்கெட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து எல்லா பொருட்களுமே வாங்கிக்கலாம். காய்கறி மட்டும் இல்லாமல் காய்கறி, பழங்கள், பூக்கள் இந்த ரத வீதிக்குள்ளே வந்தாச்சு அப்படின்னாலே இது சுமார் 50 ஆண்டுகளுக்கு மேல் உள்ள பழமையான ஒரு நேதாஜி போஸ்ட் மார்க்கெட்டு. இங்கே வந்தாச்சுன்னா எந்த ஒரு நல்ல குடும்பத்தில் ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரி எல்லா பொருட்களுமே இந்த ஏரியாவில் வந்து வாங்கிட்டு போகலாம். இந்த 5 வருஷமாக இந்த மார்க்கெட் வந்து பூட்டி இருக்கிறனால வந்து பொதுமக்கள் வந்து கடினமாக பாதிக்கப்படுதாங்க. வந்து சுற்றுவட்டார கிராமத்திலிருந்து வரக்கூடியவங்க மக்கள் மட்டும் இல்லாமல் விவசாயிகளும் தங்களுடைய பொருளை வந்து சரியான விலைக்கு விற்க முடியாத சூழ்நிலை உருவாகிறது. காரணம் என்னவென்றால் பார்த்தீங்க அப்படின்னா காலை 4 மணி முதல் இரவு 10 மணி வரையும் செயல்படக்கூடிய ஒரே ஒரு சில்லறை விற்பனை சந்தை என்றால் திருநெல்வேலியில் வந்து நேதாஜி போஸ்ட் மார்க்கெட் மட்டுமே உள்ளது.
இப்பகுதியைச் சேர்ந்த வியாபாரிகளும் பல்வேறு பகுதிகளுக்கு தொழில் தேடி செல்லக்கூடிய அவலநிலை இருக்கிறது. உடனடியாக இந்த பகுதியை அதிகாரிகள் மற்றும் உயர் அதிகாரிகள் மற்றும் அமைச்சர்கள் நேரடியாக ஆய்வு மேற்கொண்டு அந்த தரை வாடகை உள்ளிட்டவைகளை நிர்ணயம் செய்து வணிக வளாகத்தை திறக்கப்பட வேண்டும் என்பதே இப்பகுதி பொதுமக்களோடு இந்த வியாபாரிகள் வைக்கக்கூடிய கோரிக்கையாகவே இருக்கிறது.
களத்திலிருந்து விரிவான தகவல்களை வழங்கியதற்கு நன்றி ராமசுந்தரம். இந்த நிலையில் நெல்லை டவுன் மார்க்கெட்டின் இந்த நிலை குறித்து மாநகராட்சி ஆணையாளர் மோனிகா ராணாவிடம் கேட்டபோது, மாமன்ற கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் வாடகை கட்டணம் 5% குறைக்கப்பட்டுள்ளதாகவும், மேலும் குறைக்க கோரி வியாபாரிகள் நீதிமன்றத்தை நாடி உள்ளதாகவும், நீதிமன்றத்தின் வழிகாட்டுதலின்படி அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவித்தார்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.